10,000 ஏக்கருக்கு மேலே நிலத்தில் இருக்கிற தர்பூசணிகளை அழிந்துட்டதா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிய விவசாயத்துறை அமைச்சரும் இது வரைக்கும் எதுவும் பேசலை.
அது வந்து இந்த நேரம் வந்து பிராய்லர் கோழி மாரி அதுக்கு மருந்து போடுறாங்க.
குறிப்பாக இந்த கார்ப்பரேட் நிறுவனம் வந்து இந்த மலிவான பொருள் கிடைக்கிறது மேலே வந்து ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து திணிக்கிறாங்க. இது
கடுமையாக வைக்கப்படுது. அதை பற்றிய விவாத பொருளாக விவசாயிகளும் இது அது மாதிரி நடக்கலை அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு தொடர்ந்து இதுக்கான ஒரு பணிப்போர் மாதிரி நடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முன்னாடியே நாங்கள் மிகப்பெரிய ஒரு எந்த வீட்டுக்கு போனாலும் எந்த விதமான நிகழ்ச்சிகள்லையும் முக்கியமான நிகழ்ச்சிகளில் மிக பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடிய ஆப்பிள், திராட்சை மற்றும் ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்கள் மேலே பயங்கர குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதாவது ஆப்பிளில் மெழுகு தடவுறதாகவும், இதில் திராட்சைகளை ரொம்ப நாள் நீடிக்கிறதுக்காக வேதிப்பொருட்களை நினச்சி எடுக்கிறதாகவும், ஆரஞ்சு பழங்களை அழிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அது மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியும் நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனால் இதன் மேலே ஏற்படாத விவாதங்களும் பேசக்கூடிய விஷயமா ஆகலை. அப்போ இந்த ஊடகங்கள் இதை பெரும்பான்மையாக யாருமே பேசலை. ஆனால் இந்த ஊடகங்கள் இந்த தர்பூசணி பழத்தை பற்றி இவ்வளவு தீவிரமாக எடுத்து முன்னெடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் ஒரு குறுகிய கால பயிராக, அதாவது 3 மாதம், 2 மாதம், 3 மாதத்துக்குள்ள ஒரு சீசன் டைமாக ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள முடியக்கூடிய இந்த பழத்து மேலே இவ்வளவு தீவிரமாக இவ்வளவு ஒரு பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இது குற்றச்சாட்டா, இது சரியான தகவலா அப்படிங்கிறத தமிழக அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஆனாலும் அதை பற்றி பெரும்பான்மையாக அரசு இதை பற்றி கவனத்தில் எடுத்துக்காம இன்னும் விவசாயிகள், பெரும்பான்மையான விவசாயிகள் 10,000 ஏக்கருக்கு மேலே நிலத்தில் இருக்கிற தர்பூசணிகளை அழிந்துட்டதா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிய விவசாயத்துறை அமைச்சரும் இது வரைக்கும் எதுவும் பேசலை. சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் விவசாயத்துறை அமைச்சர் இதை பற்றி எந்த கவனம் இருப்போ இல்லை வேற ஏதோ பேச இந்த விஷயத்தை பற்றி பேசலை. ஆனால் விவசாயிகள் இதனால் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஒரு சாதாரண அடித்தட்டு மக்கள் ஒரு கிலோ 20 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பழம்னா இந்த பழம் தான். இந்த பழத்தை மேலே வேணும்னு வன்முறையை திணிக்கிறாங்களா, இல்லை இப்போ இது திட்டமிட்ட குற்றச்சாட்டா அப்படிங்கிற இதுவும் எங்களுக்கு எழுது. இன்னும் ஒன்று, விவசாயிகள் நேரடியாக கொள்முதல் செஞ்சு விவசாயிகளே விற்கக்கூடிய பொருளாக இந்த தர்பூசணி மட்டும்தான் இருக்குது. ஆப்பிளோ பாக்கி எல்லாத்துக்கும் இடைத்தரகர்கள் இருக்காங்க. மிகப்பெரிய நம்ம பழமாக சொல்லக்கூடிய பாக்கி எல்லா பழத்துக்குமே இடைத்தரகர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த பழத்துக்கு இடைத்தரகர்களே கிடையாது. நேரடியாக விவசாயிகளே கொள்முதல் பண்ணி விவசாயிகளே கொண்டு போய் விற்கிறாங்க. இந்த பழத்து மேலே இவ்வளவு ஒரு நெடிய வன்முறையோ இல்லை நெடிய இந்த பழத்தை விற்கக்கூடாதுங்கிற நோக்கத்திலேயோ என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை உடனடியாக அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு உடனடியாக இதுக்கான தீர்வை ஏற்படுத்தி தரணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது.
விருத்தாசலம் பகுதியிலிருந்து பேசுகிறேன். தர்பூசணி வந்து இந்த கோடை காலத்தில் மக்கள் நலனுக்காக ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஒரு தரமான இயற்கை பழமாகும். அது வந்து இந்த நேரம் வந்து பிராய்லர் கோழி மாரி அதுக்கு மருந்து போடுறாங்க, அது போடுறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் நலனை வந்து விவசாயிகள் மேம்பாட்டை வந்து சீர்குலைக்கிற செயலாக கார்பரேட் நிறுவனங்களின் சதியாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து இது காலம் பூரா எல்லா பொருளையும் இப்போ இன்னைக்கு எண்ணெயில் வந்து எந்த எண்ணெயும் வந்து கலப்படம் இல்லாத எண்ணெய் இல்லை. உணவு பாதுகாப்புத்துறை தெரியும், ஏன் ஆய்வு செய்யலைன்னு தெரில. அதுமாரி இன்னைக்கு உணவகங்களில் இருக்க எல்லா உணவகங்கள்லையும் வந்து ஃப்ரைட் ரைஸ் அது இதுன்னு கலப்படங்கள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எல்லாத்துலேயும் வந்து நச்சுத்தன்மை கலந்துருக்குது. இப்போ குறிப்பாக அந்த கோடை காலத்தில் தர்பூசணியை மட்டும் மையப்படுத்தி அதை ஒரு கருத்தாக சித்தாந்தமாக மக்கள் மத்தியில் பரப்புறது வந்து ஏழை மக்களையும் விவசாயிகளை ரொம்ப பாதிக்கிற செயலாக இருக்கும். விவசாயிகள் இது ஒரு வருடம் பூரா அவங்க ராப்பகலாக கண் முழிச்சு சாகுபடி செஞ்சு அது இன்னைக்கு மார்க்கெட் சந்தைக்கு வர நிலையில வந்து ஏதோ ஒரு சிலர் எங்கேயோ செஞ்சிருக்கலாம், செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து அதை ஆய்வு பண்ணுமே ஒழிய அதுக்கான நடவடிக்கை எடுக்காம விவசாயிகள் குளிர்சாதன கிடங்குகளை அமைத்து பழங்களை, காய்கறிகள், தானியங்களை அரசே கொள்முதல் செய்து சேமித்து தர வேண்டும். விவசாயிகளுக்கு மானியம் தர வேண்டும். தரமான இடுபொருட்கள், உரங்கள் மானிய விலையில் தர வேண்டும். விவசாயிகள் நலன் காத்தால்தான் ஒரு நாடு வளம் பெறும். மக்கள் விலைவாசி குறைந்து மக்களும் நலன் பெறுவார்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ராம் பிரகாஷ். நான் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியை சேர்ந்த தர்பூசணி விவசாயி. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃபுல்லாக இந்த சீசன், இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தர்பூசணி விளைச்சல் தான் அதிகம். தர்பூசணி பார்த்தீங்கன்னா நாங்கள் இயற்கையாகவே வந்து இது பண்ணி அறுவடை பண்ணி தரோம். ஆனால் இப்போ சமீபத்தில் இந்த ஒரு வார செய்தி என்னன்னா, தர்பூசணிக்கு ஏதோ ஊசி போட்டு கலர் வர வச்சு அதுக்கு சுவைத்தன்மை கொடுக்கறதா சில போலியான இதுகள் சொல்லிட்டு வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தர்பூசணியோடைய விளைச்சல் வந்து வட தமிழகத்தில் அதிகமாக பண்ணுறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு பகுதியில் தர்பூசணி விளைச்சல் அதிகமாக இருக்குது. கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் விளைச்சல் இருக்கு. இதனால ஏதோ ஒரு பொய்யான ஏதோ ஒரு வதந்தி பரப்புறாங்க. விவசாயிகளுடைய அன்றாட அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அதிக இது கோடை காலத்தில் வந்து இந்த தர்பூசணி பொருள் வந்து மலிவான விலையில வந்து கிடைக்குது. இப்போ ஆப்பிள், ஆரஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் மெழுகுத்தன்மை, ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா மெழுகுத்தன்மை, ஆரஞ்சு ஏதோ இது கலக்குறாங்க, திராட்சத்தில் ஏதோ திரவியம் கலக்குறான்னு சொல்றாங்க. அதெல்லாம் வராத விழிப்புணர்வு இப்போ ஏற்படுத்தாத இந்த உணவுத்துறை, குறிப்பாக இந்த கார்ப்பரேட் நிறுவனம் வந்து இந்த மலிவான பொருள் கிடைக்கிறது மேலே வந்து ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து திணிக்கிறாங்க. இதனால அரசாங்கமும் வேளாண் துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு தர்பூசணி மேல உள்ள ஒரு தவறான ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, அதை உடனடியாக தலையிட்டு அரசு தலையிட்டு உடனடியாக விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு விளைச்சலை விலை கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையா.